ஓம். மரணபயம் மிக்குள அம்மக்கள் அரணாக மரணபவம் இல்லா மகேசன் சரணமே சார்வர் தம் சார்வொடு தாம் சார்வுற்றார் சாவெண்ணம் சார்வாரோ சாவாதவர். இந்த பாடல் என்ன சொல்ல வர்றாருன்னா, மரண பயம் இருக்கின்றவர்களெல்லாம் கடவுளை இறைவனை சரணடைகிறார்கள். ஆனால் தம் சார்வோடு சார்வுற்றார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். மரண பயம் மிக்குளவர் மக்கள் அரணாக மரணபவம் இல்லா மகேசன் சரணமே சார்வர் அப்படிங்கிறார். இந்த சொல்லினுடைய அர்த்தம் புரியுதுங்களா? மரணம் மரண பவம் இல்லா மகேசன் அப்படின்னு சொல்றார். மகேசன் அப்படிங்கிறது மாயினம் து மகேஸ்வரக அப்படின்னு ஸ்வேதஸ்வர உபனிஷத்து மகேஸ்வரன் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் தருது. மாயை உடையவன் மகேசன் அப்படின்னு, அறிவை உடையவன் அறிஞன், தனத்தை உடையவன் தனவான், பலத்தை உடையவன் பலவான், மாயை உடையவன் மாயவான், மாயாவி. அவருக்கு மா மகேசன் பேர். மாயை உடையவன். மாயை என்ன என்ன அப்படின்னா, எது இருப்பது போல் இருந்து இல்லாமல் போகிறதோ அது பேர் மாயா. யாமா மாயா அப்படின்னு அர்த்தம். யா மா, யானா எது, யானா சமஸ்கிருதத்தில் எது, மானா இல்லையோ, மா கரோதி நான் செய்யலை, மானா இல்லை, யா மானான்னு அர்த்தம் எது இல்லையோ மாயா, அதுதான் மாயா. எது இல்லையோ அது எதுக்கு மாயான்னு பேர் வைக்கிறாங்க? இல்லைன்னு பேர் வச்சுட்டு போகலாம் இல்லை, ஆனால் இருந்து தொலைக்குதே. இருக்குது இல்லை, இல்லாமல் போகிறது இருந்தால் தானே இல்லைன்னு சொல்ல முடியும். ஒரு பொருளை இல்லைன்னு சொன்ன என்ன அர்த்தம்? அது இருந்ததுன்னு அர்த்தம்.
ஆமாம், இங்கே ஒரு சாக் பீஸ் இருந்ததே, இல்லையேன்னா இருந்ததால் தான் இல்லை. இப்போ இல்லைங்கிற சொல்லி எதுக்கு கொடுக்க முடியும்? இருக்கிறது தான் கொடுக்க முடியும். அப்போ இருக்கிறது ஏன் இல்லைன்ற பேர் வருது? இருக்கிறதுக்கு இருக்குதுன்னு தானே பேர் வைக்கணும், இல்லைன்னு ஏன் பேர் வைக்கணும்? அது இருக்குது மாதிரி இருக்குது, இல்லை, அப்போ அது பேர் மாயா. இருப்பது போல் இல்லாதது இருப்பது போல் தெரிவது. இந்த மேஜிக் பண்ணுறவெல்லாம் இருக்கிற பொருளை இல்லாமல் காட்டிடுவான். ஒன்று இருக்கு காணா போயிடும். ஆனால் பகவான் இல்லாதது இருக்கதா காட்டுவார். பிராந்தி ஞானம். ஒரு பொருளை இன்னொன்றாக பார்க்குறோம். நம்ம கிட்ட இருக்க அந்த கரணம் எல்லாமே நம்முடைய உள்ளம் பை டிஃபால்ட் பிராந்தி ஞானம் தான். நம்மக்கிட்ட உள்ளம்னு ஒன்று இருக்குதுல்ல, அறியும் பொருள். இந்த அறிவதும் செய்வதும் உணர்வதுமா இருக்கிற அந்த உள்ளம் பை டிஃபால்ட், அதாவது அது அதனுடைய அதனுடைய தன்மையே உள்ளதை உள்ளபடி காட்டாது. கடவுளை உலகமாக காட்டும். கடவுளை உலகமாக காட்டுது எது? உங்கள் உள்ளந்தான். இப்போ உள்ளத்தை எடுத்துட்டோம்னா கடவுளை கடவுளாக பார்க்கலாம். யார் பாப்பா? அவன் பாப்பானா என்ன? எதை கொண்டு எதை பார்ப்பான்? பிரகதாரணி சொல்லுது, கிம் பஷ்யதி, எதை கொண்டு எதை பார்ப்பான் அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ இங்கே ம மகேசன் என்ற சொல்லுக்கு நம்ம அர்த்தம் பார்க்குறோம். ஈசன் என்றாலே ஒரு அர்த்தம் இருக்குது. ஈசத்துவம் அப்படின்னா கட்டி ஆள்வதுன்னு அர்த்தம். கட்டி ஆள்பவன், மாசற்ற ஆட்சி. எங்கே வந்து மாசற்ற ஆட்சி இருக்க முடியுமோ அது இறைவன். அவன் மாசற்ற ஆட்சி உடையவன் அல்ல, மாசற்ற ஆட்சியே அவன்தான். அதை வந்து பிறராதவன் அப்படின்னு அர்த்தம். தப்பே செய்ய முடியாதவன். அது பேர் இன்ஃபாலிபிள் அப்படிங்கிறோம். ஒரு கம்ப்யூட்டர் தப்பே பண்ணாது. எப்படி பண்ணும் தப்பு? அது தப்பு செய்யணும்னு எது எண்ணம் இருந்தால் தான் தப்பு பண்ணணும். நாம தான் பண்ணுவோம் தப்பெல்லாம். த ரைட்டாக பண்ண தெரிஞ்சு கூட தப்பு பண்ணுவோம். ஏன்னா தப்பு செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த கம்ப்யூட்டருக்கு வந்து தப்பே செய்ய முடியாது. எனக்கு செய்து அதுக்கு என்ன லாபம் இருக்குது? அது பேர் இன்ஃபாலிபிள்ங்கிறோம். மேத்தமெட்டிக்கலி இன்ஃபாலிபிள். ப்ராசஸர் ஒரு தப்பும் பண்ணுறதில்லை. Arithmetically very correct. அது வந்து அது ஒரு தன்மை. ஆனால் அதுக்கோ தூசோ ஹை டெம்பரேச்சரோ அது ஏதோ ஒரு குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன் வந்துடுதுன்னா, அல்ல ஹை மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்ததுன்னா அது கூட தப்பு பண்ணும். ப்ராசஸர் கூட தப்பு பண்ணலாம். எங்கேயாவது இப்போ கிளிச் வரும். ஆனால் இறைவன் வந்து அவர் கம்ப்யூட்டர் கிடையாது. The very infallibility is God.
இஸ் இன்ஃபாலிபிள்னு சொல்லக்கூடாது. The very infallibility is God. இறைவன் பிறழ்வதில்லை, இல்லை பிழறாமையே இறைவன் தான். அங்கே பிழறாமைங்கிறத தவிர ஒன்றுமே இல்லை அவருக்கு. அது பேர் ஈசத்துவங்கிறோம். பொய்ப்பிக்காதவர், பொய்ப்பிக்க முடியாதவர், தவறாதவர், பிழையற்றவர் அப்படின்னு அவருக்கு பேர். அப்படின்னா அவர் பிழைங்கிறது எப்போ வரும்? ஒரு செயலில் தானே வரும், அறியறதுல தானே வரும். அறியறதுல பிழை செய்யலாம், செய்யறதுல பிழை செய்யலாம். அது செயலிலும் அறிவிலும் அவர் பிழையே வராதவர். அப்புறம் அறிவுக்கு அஜ்ஞானமே இல்லாதவர், அவர் செயலுக்கு செயலின்மையே இல்லாதவர், அனைத்தையும் செய்ய வல்லவர் அப்படின்னு சர்வ வல்லமை அப்படின்னு அவர் சொல்கிறோம். அவருக்கு பேர் ஈசன்னு பேர். நம்முடைய ஜனாதிபதி கூட ஒரு ஈசன் தான் இந்திய நாட்டுக்கு. ஆனால் அவரால் செய்ய முடியாத நிறைய இருக்குது இல்லை. அவர் பத்து கிலோ எடை தூக்குவாரா? அவரால் தூக்க முடியாது. நாற்பது கிலோ ஐம்பது கிலோ தூக்க முடியாது. ஆனால் சர்வ வல்லமைன்னு சொல்கிறான் அவர். என்ன வல்லமை? அவருக்கு லிமிட்டேஷன் இருக்குது. அவனை சில ம மசோதா பண்ணோம்னா சைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா லோக்சபா ஒத்துக்குச்சு. வேணும்னா தீர்த்து மறுபடியும் திருப்பி அனுப்பலாம். அவ்வளவுதான் பண்ண முடியும். அவருடைய வல்லமையும் அவருடைய அறிவும் அவருடைய செயலும் எல்லைக்குட்பட்டது. ஒரு தேசத்துக்கே அவரால் முடியுது. அவர் சாதாரண மனுஷன்தான். ஆனால் அந்த பதவியில் அவருக்கு அத்தனை பல்வ பவர் வருது. ஆனால் இறைவனோ மகேசன். மகேஷன்னா என்ன அர்த்தம்? அனைத்தையும் கட்டி ஆள்பவர். எதை கட்டி ஆள்பவர்? இங்கே சிருஷ்டி ஸ்திதி லயம், இங்கே இருக்கிற அத்தனை ஜீவகோடிகள் அத்தனை பேருக்கும் படி அளகிறவர் தான். அவங்கவுங்க செய்த கர்மத்துக்கு புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் அனுபவத்தை கொடுக்குறவர். இன்ப துன்ப அனுபவத்தை சிறிதும் பிடரில்லாமல் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அவர் இறைவன் தான். அவர் எப்படி அங்கே உட்காந்துட்டு இத்தனையும் பண்ணுறாரு? அங்கே உட்காந்துட்டு இத்தனையும் பண்ணல, எல்லாருக்குள்ளே இருந்துட்டு பண்ணுறாரு. எல்லாமாக இருந்து கொண்டு இருக்கிறார். அணுவுக்கு அணுவாய் அவர் இருப்பதனால அவர் தான் இன்ப துன்பத்தை பிசகாமல் தர முடியும். எல்லாமாக அவர் இருக்கிறாருன்னா அவருக்கு தான் இன்ப துன்பம். அது கிடையாது. உள்ளம் இருப்பவனுக்கு தான் இன்ப துன்பம். இன்ப துன்பம் உள்ளத்தில் தான் ஏற்படும், அவருக்கு கிடையாது. உள்ளத்துக்குள்ளே அவர் இருக்கலாம், ஆனால் உள்ளமாக அவர் இல்லை. இது புரிஞ்சுக்கங்க. இப்போ சொல்கிறாரு, அவருக்கு மரண பவம் இல்லா மகேசன் அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் வேர்டு சொல்கிறார். அவருக்கு அழியாதவர், நாசமடையாதவர், இல்லாது போகாதவர். பகவான் சொல்றார், நாமெல்லாம் இல்லாது போனதாக இருந்ததும் இல்லை, இனிமேல் இல்லாது போவோம் என்பதும் இல்லை அப்படின்னு சொல்றார் ரெண்டாவது அத்தியாயத்தில். ஏ இல்லாது போகாத ஒரு பொருள் பிரம்மம், கடவுள் தான். நமக்கு எப்பவுமே இல்லாது போயிடும்னு பயம் இருக்குது.
மனிதர்கிட்ட இருக்கிறத ஒரே பயம், இல்லாது போயிடுமோ, நான் இல்லாது போயிடுவனோ, அந்த கல்யாணத்தை பார்க்காம நான் போயிடுவனோ, என் பேத்தி கல்யாணம் இருக்கும்போது நான் இல்லாமல் போயிடுவனோ, இந்த பொருளெல்லாம் இல்லாமல் போயிடுமோ, இந்த செல்வம் இல்லாமல் போயிடுமோ, அழகு இல்லாமல் போயிடுமோ, இந்த புகழும் கீர்த்தியும் மக்கள் பாராட்டும் இல்லாமல் போயிடுமோ, என் குடும்பத்தில் என்ன நான் வந்து சேர்த்துக்காம நான் இல்லாது போயிடுவேனோ, அது அன்பு இல்லாமல் போய்விடணும். இந்த இல்லாமல் இல்லாமைங்கிற ஒரு பெரிய ஆமை தான் நம்மளை வந்து துரத்திக்கிட்டே இருக்கு. எல்லோரும் எல்லாரும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாமல் நிலை வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாங்க. இல்லை என்று சொல்லே இல்லையாது வைப்பாய் அப்படின்னு வந்து பாடுறார். சொல்லடி அப்படின்னு ஒரு பாரதியார் பாட்டு. இல்லை என்ற சொல்லே இல்லையாமல் பண்ணியிருப்பார். நமக்கு இது ஒரே பிரச்சனை, இல்லாமல் போகிறது தான். இல்லாமல் போயிடுமோ, எடுத்து வை, இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம யார்கிட்ட கேட்பேன் அப்படி. உங்களுக்கு தான் கண்ணாடி போகிறதுக்கு ஒரு பெட்டி இருக்குதே, இன்னொன்று எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு வெய்ய அதை, ஒரு ஒரு இதெல்லாம் போயிடுச்சுன்னா அதை எடுத்துக்கலாம் இல்லை அப்படின்னு. எல்லாத்துலேயுமே டபுள் மூணு நாலுன்னு வச்சுருக்கிறோம். ஏன்னா இல்லாமல் போயிடும்னு பயம். ஒரு வீடு இல்லை, ரெண்டு வீடு வேணும், ஒரு உடம்பு வேணும், ஆயிரம் உடம்பு வேணும். எல்லாமே இல்லாமல் போயிடும்ன்றது மட்டும் நமக்கு வரக்கூடாது. அது பெரிய தொந்தரவாக இருக்குது. இந்த இது பேர் பவம்னு பேர். அடுத்து இல்லாமல் போயிடும், பவம்னா நெக்ஸ்ட்டு, அடுத்து என்னங்கிறது தான் பவம். இருக்கிறது பூதம்னு பேர், வருவதுக்கு பவ்யம்னு பேர். பவம் இனிமேல் வரப்போகிறது, சம்பவம் ஆக போகுது. நல்லா வந்துன்னா சம்பவம், இல்லைன்னா வெறும் பவம், துர்பவம். சம்பவாமி யுகே யுகே. அடுத்து என்னங்கிறது தான் பவம். மனிதனுக்கு இருக்கிறது ஒரே பிரச்சனை, அடுத்து என்ன, அடுத்து என்ன, நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன, அடுத்த நிமிஷம் என்ன, டிராஃபிக்கில் அடுத்து என்ன, வீட்டுக்கு போனால் கால் வைக்கும்போது அடுத்து என்ன, உள்ளே என்ன நடக்குமோ, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, நியூஸ் சேனலில் போடு என்ன நடந்துருக்குது, அடுத்து என்ன. இது பேர் பவம். இது கடல் மாதிரி இருக்கிறதுனால இதை நீந்தவே முடியல எல்லாரும். அது பேர் பவசாகரங்கிறாங்க. அடுத்து என்னங்கிற கவலையே இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறானா அவன் தான் கடவுள். அவன் மரண பவம் இல்லா, பவம் இல்லாத. அடுத்து மரணம். மரணம்னா என்ன? இந்த உடம்பு அழியிறது மட்டும் இல்லை, என்னுடைய செல்வம் அழிஞ்சிடும், வீடு அழிஞ்சிடும், பேனா அழிஞ்சிடும், இங்கு தீந்துடும். அது கூட பயம். ரெண்டு பேனா எடுத்துட்டு போவோம் எக்ஸாமுக்கு. அங்கே முப்பது பக்கம் நாற்பது பக்கம் எழுதுனா கூட அந்த தீராது அந்த பெண்ணில். இருந்தாலும் இன்னொன்று கூட எடுத்துகிட்டு போவோம். அப்போ கூட ஒருத்தன் வந்து அந்த பயம் இல்லாமல் வரான் பாருங்க. என் பேனால் ஒரு சொட்டு எடுத்து எழுதுறவன் இருக்கிறான். சில பேர் அப்படி இருக்குது. அவன் பவம் இல்லாதவன் போல்றது. ஒவ்வொன்றுத்துலேயும் நமக்கு பயம் இருக்குது. டூத் பேஸ்ட்டு தீர்வுதும்போது மாதம் கடைசியில் வரும்போது அது அப்படி கம்மியாக நசுங்கும் போது இல்லாமல் போயிடுமோ, அங்கேயும் பயம். இது பவம் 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 பவம்.
மரண பவம் இல்லா மகேசனை சரணமடைகிறார்கள். யாரு? மரண பயம் மிக்கு உள மக்கள். யாரெல்லாம் இந்த பவங்கிற தீர்ந்துடுமோ தீர்ந்துடுமோ தீர்ந்துடுமோன்று பயந்து பயந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏதாவது இருந்தா கொஞ்சமாக யூஸ் பண்ணி ஏன் இப்படி தீத்துடுற, என்ன உங்கள் அப்பா வீட்டு நெய்யா இப்படி கொட்டுற அப்படின்னு. அப்போது மற்ற வீட்டுனா எடுத்து கொட்டுவான், இவன் வீட்டுதுன்னா அள்ளி அள்ளி விடுவான், சொட்டு சொட்டு அப்படி காட்டிட்டு போயிடுவான். அப்போ தீர்ந்துடும்னு பயம். இந்த தீர்ந்துடுமோங்கிற பயம் இல்லாதவன் பேர் தான் தீர்த்தன், தீர்த்தங்கரர். இந்த ஞானிகளுக்கெல்லாம் தீர்த்தர்னு பேர். ஏன்னா அவர் எல்லாத்தையும் தீர்த்துட்டார். இவன்லாம் தீர்ந்துடுமோன்னு பயந்துட்டு இருக்கிறான், அவன் எல்லாத்தையும் தீர்த்துட்டான். அவன் பேர் தீர்த்தர். அந்த இடத்துக்கு பேர் தீர்த்தம்னு பேர். எங்கே போனாலும் எல்லா பயமும் தீர்ந்துடுமோ, எல்லா பாவமும் தீர்ந்துடுமோ, அது புனித தீர்த்தம். இந்த தீர்த்தம்னு அங்கே கங்கையில் இல்லை, இங்கே இருக்குது. இந்த தீர்த்தங்கரர் இங்கே இருக்கிறார். அந்த மரண பயம்தான் தீர்ந்தவன். மரண பயமே இல்லாதவன் தீர்த்தன் யாரு? பகவான் தான். அவர் தான் ஞான கங்கை. அவர்கிட்ட தான் தீர்க்க முடியும். அவர் தான் தீர்த்தமே. அவருடைய தீர்த்தத்தை நம்ம எல்லாம் பரு பருகணும். அதுதான் அமிர்தத்துவம். அவரை சரணம் போகிறாங்க. இன்னொருத்தர் சொல்றார், இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறான், தம் சார்வோடு தாம் சார்வு சாவுற்றார், தம் சார்வோடு தாம் சாவுற்றார் அப்படின்னு ரெண்டு சொல்றார். தன் சார்வோடு சாவுற்றவன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். செத்தவன் ஒருத்தன், செத்தவனை பற்றி பேசுகிறார். மரணத்தை பற்றி பயப்படுறாங்க. இங்கே ஒருத்தன் செத்தவனை பற்றி பேசுகிறார். யார் உண்மையிலே செத்தவன் தெரியுங்களா? தன் சார்புகளை கொன்றவன், தன் சார்பில் செத்தவன். சார்பு எது? வள்ளுவர் சொல்றாரு, சார்பறிந்து சார்பு கெட ஒழுகின் சார்தரா சார்தரு நோய் என்கிறார். சார்பு சார்பு சார்பு. We are all dependent. அந்த டிபெண்டன்சி தான் சார்பு. எல்லாரும் சார்பில்லாமல் இருக்கணும், யாரும் டிபெண்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறார். தன்னிறைவோடு இருக்கணுங்கிறார். ஆனால் எல்லாருமே தன்னிறைவு அடைய முடியுதா? சார்பு தானே இருக்கிறோம். எதுலலாம் சார்ந்து இருக்கிறோம் தெரியுங்களா? காலத்துக்கு சார்ந்து இருக்கிறோம். டைம் ஆகிட்டே இருக்குதே, டைம் இன்னும் ஆகலையே, எப்போ டைம் வரும், டைம் போய்கிட்டே இருக்குதே. சில பேர் டைம் போகிறது பயமாக இருக்குது, சில பேர் டைம் சீக்கிரம் வராதாங்குது. எப்போ டைம் சீக்கிரம்னா எப்போ பெல் அடிப்பாங்க, எப்போ நமக்கு டோக்கன் கொடுப்பாங்க. டாக்டர் இருக்க முன்னாடி பேஷண்ட் உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க பாருங்கள், நோயை விட அதிகமாக காத்திருக்கிறதுன்னு பெரிய நோய். இந்த உள்ளே போனவன் என்ன தான் பேசிகிட்டு இருப்பானோ, இந்த கண்டென்ட் பண்ணிட்டு வெளியே வரும்போது ஒரு முறை முறைப்பாங்க. டாக்டர் பார்த்தோமா வந்துமோன்னு இருக்கணும் வந்து. இவர் போனால் மட்டும் அப்படி இருப்பாரா, இவரும் வந்துட்டு இருப்பார், இன்னொருத்தவங்க வந்து வெளியே காத்துட்டு இருப்பார். இந்த டாக்டர் பேஷண்ட் உட்காந்துட்டு இருக்காங்க பாரு, அப்போ காலம் நகர்றது இல்லை. இந்த டாக்டர் ஏன் சீக்கிரம் கூட மாட்டேங்கிறாரு?
டுவெல் ஆச்சு லஞ்சுன்னு போனாலும் போயிடுவார். ஒருவேளை ரவுண்ட்ஸ் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த நர்ஸு உள்ளே போயிட்டு வந்தாங்களே ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா போயிடுவாரோ பகவானே அப்படின்னு. இந்த காலத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இந்த காலம் ஓடிட்டு இருக்கும்போது ப பயப்படுறோம், இன்னும் போய்கிட்டே இருக்குதே போய்கிட்டே இருக்குதே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. இது பெரிய பவம். இது காலத்தை சார்ந்திருத்தல். இடத்தை சார்ந்திருத்தல் இன்னொரு பெரிய சார்பு. மாமியார் வீட்டுக்கு போயிட்டோன்னா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதி சில பேருக்கு. மருமகளுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டாக்கா நிம்மதி. சில பேர் கோயிலுக்கு போனால் நிம்மதி, சிலர் கடத்தெருவுக்கு போனால் நிம்மதி, சில பேருக்கு பார்க்கு பெஞ்சில் உட்காந்தா நிம்மதி, சில பேர் படுக்கையில் போய் படுத்தா நிம்மதி. இடம், இடம் சார்ந்து, அந்த இடம் இந்த இடம் எந்த இடம், மடம் மடமாக சுற்றுறாங்க. ஒரு ஒரு பஸ்ஸு காலியாக இருக்கும்போது இடம் தேடுவான். என்னய்யா காலியாக இருக்குது எங்கன்னா உட்காரலாம், இல்லை இல்லை ஜன்னல் பக்கம், இன்ன இந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் காற்று வரா மாதிரி, இந்த பக்கம் வெயில் வந்துடும், முன் சீட்டில் வேணாம் வேணாம் ரொம்ப பின்னா ஃபுல்லாக நிரம்பியது ஒரே ஒரு சீட் இருந்தாக்கா தேட மாட்டான், கிடைச்சிதுன்னு போய் உட்காருவான், யார் பக்கத்தில் கூட பார்க்க மாட்டான். இந்த இடம் தேடுறான். இடத்தில் சார்பு. ஏன் இடத்த ஏன் பிடிச்சிங்க, ஏன் சீட்டு, ஏன் நாற்காலி அப்படின்னு இந்த இட பிரச்சனை. இதை இடம் சார்ந்திருக்குது. இந்த உடம்பும் ஒரு இடம்தான். இந்த உடம்பு ஏன் எனக்கு கொடுத்தாரு, அந்த இடம் இல்லை. அப்புறம் பொருள், காலம், இடம், பொருள். பொருள் சார்ந்து நம்ம இருக்கிறோம். ஏதாவது ஏதாவது ஒரு பொருளை சார்ந்து இருக்கிறாங்க. துணியாவது சார்ந்துருக்கிறோம், ஃபேனை சார்ந்துருக்கிறோம், சாப்பாடை சார்ந்துருக்கிறோம், தங்க நகையை சார்ந்திருக்கிறோம். எல்லாருமே பொருளை சார்ந்திருக்கிறோம். பாடுறவன் மிருதங்கத்தை சார்ந்திருக்கிறான், பூ கட்டுறவன் பூவை சார்ந்திருக்கிறான், பூஜாரி சிலையை சார்ந்திருக்கிறான். எல்லாரும் எல்லாத்தையும் சார்ந்து இருக்கிறாங்க. யாருமே இங்கே விடுதலை இல்லை இல்லை. Nobody is independent, everybody is independent. எவன் ஒருவன் இந்த சார்புங்கிறத கொன்றானோ அந்த அவன் செத்தவனா. சார்புக்கு செத்தவன். மித்தெல்லாம் சார்பை பிடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவன் சொல்கிறாரு, சார்வோடு தாம் சாவுற்றார். இந்த எல்லா சார்புகளையும் கொன்றவன் உறவுகளை கொன்றான். என்ன அர்த்தம்? போங்கடா அந்த பக்கம், யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க அப்படின்னு உறவுகளை தள்ளிவிட்டான். அவனை சார்ந்திருந்து பார்த்தான். இவன் சார்ந்திருந்தா ஏதோ கிடைக்கும் கிடைக்குன்னு பார்த்தான். அவன் அவன் நம்மளை சார்ந்திருக்கிறான். இங்கே எல்லாருமே சார்ந்து தான் இருக்கிறாங்க. அன்புக்கு ஒருத்தனை சார்ந்திருக்கிறான், பொருளுக்கு ஒருத்தனை சார்ந்திருக்கிறான், உணவுக்கு ஒருத்தனை சார்ந்திருக்கிறான், என்னை பாராட்டுறதுக்கு ஒரு கூட்டத்துக்கு சார்ந்திருக்கிறான்.
நடிகர்களுக்கெல்லாம் பாராட்டு கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கம்மி கூட்டம் இருந்ததுன்னா இந்த கூட்டத்தில் நான் வரமாட்டேன்னு போயிடுவாங்க பேச்சாளர்கள். அவங்க கை தட்டலைனாக்கா அவங்க எல்லாரும் பலத்த கரகோஷம் கொடுங்கள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு எல்லாம் தட்டுவாங்க. அப்போ தான் உயிர் இந்த மாதிரி இருக்கும். இவனுக்கு இந்த கைத்தட்டுற சத்தத்துக்கு சார்ந்து இருக்கிறான். கைத்தட்டலைன்னா செத்துறான். இதெல்லாம் ஒரு பொழப்பா? இவன் கொன்றுட்டான் இந்த கீர்த்தி. கீர்த்தியை கொல்லணும் முதல்ல. இந்த மனிதனுக்கு பெரிய ஆளு தான் கீர்த்தி நினச்சிக்க வேண்டாம். சாதாரண தெருவில் இருக்கக்கூடிய சாமானிய நடுத்தர ஒரு குடும்பஸ்தான் இருக்காங்க, அவனுக்கு எவ்வளோ கீர்த்தி தெரியுமா? வீட்டில் எவன் இங்கே மதிக்கிறான், என் சொல்லுக்கு எங்கே மதிப்பு இருக்குது அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஒவ்வொருத்தனுக்கும் தனக்கு ஒரு மதிப்பு இருக்கணும்னு எதிர்பார்க்குறான் பாருங்க. அந்த மதிப்பை சார்ந்திருத்தல், அதை கொல்லணும். என் மதிப்பு எனக்கு தெரிஞ்ச பிறகு மற்றவன் போடுற மதிப்பு எனக்கு என்ன? பிரம்மம் தன்னை பிரம்மம்னு தெரிஞ்ச பிறகு என்னை எப்படி மதிக்கிறாங்கன்னு பார்க்குமா? தங்கம் தன்னை தங்கம்னு தெரிஞ்ச பிறகு எட்டு கிராம் மூணு கிராம்ன்றதை பற்றி பேசுமா? அது ஒன்றும் சொல்லாது. மண் தன்னை மண்ணுன்னு தெரிஞ்ச பிறகு என்னை குரங்குன்னு ஒருத்தன் சொல்கிறான், ஏன்னா குரங்கு பொம்மை ஆயிடுச்சு, என்னை முருகன் வழிபாடுறான் அப்படின்னு அது வந்து இங்கே வந்து மகிழ்ச்சி அடையுமா? அங்கேயும் இதுதான் இருக்குது, இங்கேயும் இதுதான். எப்பொழுது இந்த நாமரூபங்களை சார்ந்து இருக்கிறதை விட்டுட்டோமோ, வஸ்துவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ, அந்த வஸ்துவை தெரிஞ்சுக்கிட்டவன் செத்தவனா, உலகத்துக்கு செத்தவன். எங்கே ஞானிகள் தூங்கிக் கொண்டிருக்கிறாரோ அங்கே மக்கள் விழித்து கொண்டிருக்கிறார்கள். பகவான் சொல்றார் பகவத்கீதை, எங்கள் மக்கள் விழித்து கொண்டிருக்கான், ஞானம் எங்கே தூங்கிட்டு இருக்கிறான், அவன் செத்துட்டானா. இந்த உலகத்தில் செத்தவன் அவன் ஆத்மாவில் இருக்கிறான். அவரை சொல்றாரு, சார்வோடு தாம் சாவுற்றோர். இந்த சார்ந்து சார்ந்திருக்கின்ற பிடிமானத்தோடு இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவன் அவன் சாவுற்றவன். சாவெண்ணம் சார்வாரோ, அவனுக்கு சாவை பற்றி பயம் இருக்குமா? மற்றவன்லாம் ஈஸ்வரனை தேடி ஓடுறான், மகேஸ்வரனை, இல்லாமை வந்துருமோ, பவம் வந்துருமோ அப்படின்னு. இவன் ஏன் அங்கே போக போகிறான்? அவன் சொல்கிறாரு, இந்த சார்வோடு தாம் சாவுற்றார் சாவு எண்ணம் சார்வாரோ. அவருக்கு அந்த சாவு எண்ணத்தோடு அவன் சார்வானா? நான் செத்துடுவேன்னு பயப்படுவானா? என் உறவுகள் செத்துடுவேன்னு பயப்படுவானா? என் புகழ செத்துடுவேன்னு பயப்படுவானா? அவன் சாவாதவர். அவன் அமிர்தம், அமிர்தத்துவம் விந்ததே. அவன் அமிர்தத்தை அடைகிறான். அமிர்தம்னா குடிக்கிறது இல்லை, அமிர்த், மிருத்துனா மரணம், அமிர்த் மரணமற்றவன், அவன் சாவாதவன். மறுபடியும் படிக்கிறேன். மரண பயம் மிக்குளவும் மிக்குள அம்மக்கள் அரணாக மரணபவம் இல்லா மகேசன் சரணமே சார்வார்.
தம் சார்படு தாம் சார்ந்ததெல்லாம் தாம் சாவுற்றார், அதெல்லாம் கொன்னுட்டவன். சாவெண்ணம் சார்வாரோ, மரணத்தை பற்றி எண்ணி பார்ப்பாரோ, அவன் சாவாதவன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ எப்படி வந்து சார்பை விட்டான்? முதல் பாடலில் பகவான் தான் உள்ளே இருந்துக்கிட்டு எல்லாம் செய்கிறாரு. அவர் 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 இல்லாமல் எந்தவருக்கும் உணர்வில்லை, அவர் ஒன்று தான் உணர்வு. அவரை அறிவதற்கு ஒரே ஒரு ஒன்று, உன்னுடைய உள்ளலை நீக்கு, உன்னுடைய ஞான கர்ம போக விவகாரங்களை விட்டு தொலை. விட்டு தொலைச்ச உடனே நீ வந்து யாருன்னா நீ யாருன்னா நீ எப்பவுமே கடவுள் தான். நீ இதை செய்ததுனால தான் நீ வந்து ஆசாமி. நீ செய்கிறத விட்டால் நீ சாமி. சாமி ஆகிறதுக்கு என்ன செய்யணும்? விடணும். ஏன் இதெல்லாம் விடணும்? நீ சார்ந்து இருக்கிற. சார்பை விட்டால் சேலம் போச்சு. சார்பே இல்லாதவனுக்கு பேச என்ன இருக்குது, செய்ய என்ன இருக்குது, அனுபவிக்க என்ன இருக்குது? அவன் சாவெண்ணம் கொள்வானோ அவனே சாவாதவன் அப்படின்னு அழகான இந்த ரெண்டு மங்கள பாடல்களோடு நாம் உள்ளது நாற்பது ஆரம்பிக்கிறோம். அடுத்த வாரம் அடுத்த வகுப்பில் நாம் முதல் பாடல்லேருந்து ஆரம்பிப்போம். பூர்ணமத பூர்ணமிதம்
பூர்ணமுதச்யதே
பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.